ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தட்டைப்பயிரும் உருளைக்கிழங்கும் வச்சு புளி சாதம் செய்ய போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், குக்கரில் செய்ய போகிறோம். சாப்பிட அவ்வளோ அருமையாக இருக்கும். வாங்க பார்ப்போம். புளி வந்து கொஞ்சமாக எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய் 4 கிள்ளி வச்சுருக்கேன். பூண்டு ஒரு 4 பல், பெரிய வெங்காயம் வந்து சின்ன சின்னதாக நறுக்கி 2 எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் ஒரு குக்கர் எடுத்து வச்சுருக்கேன். குக்கர் வந்து சூடானதும் நம்ம எண்ணெய் விட்டுக்குவோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து குக்கர் சூடாயிருச்சு. அடுத்தது எண்ணெய் கொஞ்சமாக விட்டுக்குவோம். இதுக்கு வந்து கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் நான் கொஞ்சம் அதிகமாகவே விட்டுருக்கேன். அடுத்தது கடுகு கொஞ்சமாக போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்க மற்ற பொருட்களை ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கடுகு பொரிஞ்சிருச்சு. நம்ம அடுத்தது வந்து உரிச்சு வச்சுருக்க பூண்டு 4 பல்ல இதில் போட்டுக்குவோம். அதிலே வந்து பச்சை மிளகாயும் சேர்த்துட்டு அடுத்தது தக்காளி ஆட் பண்ணிக்குவோம். ஏன்னா தக்காளி வந்து கொஞ்சம் வதங்கணும், அதனால் ஃபஸ்ட்டு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வந்து ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வதங்கட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து வெங்காயம் சேர்த்துக்குவோம். வெங்காயமும் ஒரு 2 மினிட்ஸ் வதங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க உருளைக்கிழங்கும் தட்டைப்பயிரும் போட்டு 2 மினிட்ஸ் வதக்கணும். இப்போ பாருங்கள், வெங்காயமும் தக்காளியும் வந்து ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வதங்குச்சுன்னா நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதான் ஃப்ரெண்ட்ஸ், ஓரளவுக்கு வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க தட்டைப்பயிரும் உருளைக்கிழங்கும் இதில் சேர்த்துக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். உப்பு கொஞ்சமாக போட்டு அப்படியே 2 மினிட்ஸ் வந்து நல்லா வதக்கி விடலாம் ஃப்ரெண்ட்ஸ். 2 மினிட்ஸ் வதங்கினதுக்கப்புறம் புளி கரைசலை நம்ம இதில் சேர்த்த போகிறோம். வெயிட் பண்ணுங்கள், 2 மினிட்ஸ் வந்து நல்லா வதங்கட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 2 மினிட்ஸ் வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க புளி கரைசலை இதில் சேர்த்த போகிறோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம இதில் கொஞ்சமாக தண்ணி, அரிசி எவ்வளோ எடுத்துருக்கோமோ அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ண போகிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி நான் ஆட் பண்ணியிருக்கேன். டம்ளர் அரிசிக்கு தேவையான அளவுக்கு நான் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். மஞ்சள் தூள் கொஞ்சமாக போட போகிறேன். அடுத்தது சாம்பார் தூள் கொஞ்சமாக அதில் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கொஞ்சமாக சாம்பார் தூள் பாருங்கள்.
அடுத்தது நமக்கு தேவையான அளவு உப்பு இதில் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து அரிசியை வந்து இப்போ இதில் கொட்டி கலந்துட்டோம்னா ஒரு விசில் விட்டு ஆஃப் பண்ணிவிட்டு சாதம் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். வாங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் அரிசியும் வந்து இதில் சேர்த்துட்டேன் பார்த்தீங்களா. இப்போ வந்து விசில் வச்சு நம்ம மூடிக்குவோம். வெயிட் பண்ணுங்கள், விசில் வந்ததுக்கப்புறம் சாதம் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த புளிசோறு ரெடி ஆயிடுச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம். செம ஃப்ரெண்ட்ஸ். உங்க வீட்ல இருக்கிற சின்ன குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு தாங்க, அவங்க அருமையா சாப்பிடுவாங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோல பார்க்கலாம்.